நான் உங்கள் நந்தன். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியின் கீழ் இயங்குகின்ற இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் மாவட்ட ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் பணிக்கு மாதம் பனிரெண்டாயிரம் மதிப்பூதியம் தரப்போகிறாங்க. இந்த மாவட்ட ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்த அரசு பள்ளி ஆசிரியரை விடுவிக்கிறாங்க. இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இதுதான். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில திட்ட இயக்குநரிடமிருந்து இந்த செய்தி போது, ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி இல்லம் தேடி கல்வியில் மாவட்ட ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர்களை மாற்றுப் பணியிலிருந்து விடுவித்தல் சார்பாக, அதாவது நமக்கு கொரோனா காலகட்டத்தில் இருக்கிற கற்றல் இடைவெளியை வந்து நீக்கணுன்றதுக்காக தான் இந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளிகளில் உள்ள மாணவர்களின் நலன் கருதி இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் உள்ள மாவட்ட ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர்களை ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாற்றுப் பணியிலிருந்து விடுவிக்க தெரிவிக்கப்படுகிறது. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற ஒரு ஆசிரியரை தான் இதுக்கு ஒருங்கிணைப்பாளர் நியமிச்சிருந்தாங்க. அவரை வந்து விடுவிக்கிறாங்க. அவரை விடுவிச்சுட்டு ஸ்கூலில் இருக்கிற ஒர்க்கை மட்டும் நீங்கள் பாருங்கள், முக்கியமாக மாணவர்கள் நலன் கருதின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அப்போது மாற்றுப்பணி யாருக்கு வரப்போகுது? மாவட்ட அளவில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தினை செயல்படுத்த உறுதுணையாக இருப்பதற்காகவும் உறுதுணை புரிவதற்காகவும் நன்கு ஆர்வமும் ஈடுபாடும் மிக்க தன்னார்வலர் ஒருவரை மாவட்டத்தில் நியமிக்க வேண்டும். இத்தன்னார்வலர்களுக்கு மதிப்பூதியமாக மாதந்தோறும் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் வழங்கப்படும். மாதத்துக்கு பன்னெண்டாயிரம்னா வருஷத்துக்கு நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. அடுத்து, எனவே மாவட்ட ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர்களை மாற்றுப் பணியிலிருந்து விடுவிக்கவும், மாவட்ட அளவில் நன்கு ஆர்வமும் ஈடுபாடும் மிக்க உள்ள ஒரு தன்னார்வலர் ஒருவரை நியமிக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாநில திட்ட இயக்குனர். ஸோ இல்லம் தேடி கல்வி திட்டத்துக்கு கீழே இந்த இயங்குற திட்டத்துக்கு இது சிஓ ஆஃபீஸ் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சிஓ ஒவ்வொரு மாவட்டத்தோட முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட தான் இந்த பணியை கொடுத்துருக்காங்க. இப்போது சிஓ ஆஃபீஸில் இதற்கு தொடர்பான செய்திகள் வெளியே வரலாம். இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் இருக்கின்ற ஆர்வமும் ஈடும் ஈடுபாடும் மிக்க தன்னார்வலர்களை இதில் நியமிக்கிறாங்க கோஆர்டினேட்டராக. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் சிஓ ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தகவலும் கிடைக்கும். இதுதான் இந்த செய்தி. மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திக்கிறது ஆயுஷாவின் அச்சம் தவிர.